அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம புளி பயோ enzyme வச்சு நம்ம இன்றைக்கி வந்து பாத்திரம் வந்து கழுவி காட்ட போகிறோம். பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை பாத்திரம், copper பாத்திரம் இதெல்லாம் வந்து இந்த புளி பயோ enzyme வச்சு நம்ம வந்து நல்லா வந்து விளக்கிக்கலாம். இந்த புளி பயோ enzyme வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி மூணாம் மாதம் ஸ்டார்ட் பண்ணுது. நைன்டி டேஸ் ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ண தேவையில்ல, அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம வந்து பாத்திரம் வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த பயோ என்சைமை வந்து நம்ம வந்து copper பாத்திரங்கள்லாம் நம்ம கழுவும் போது நம்ம கொஞ்சமாக ஒரு பவுலில் ஊற்றிட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து கழுவிக்கலாம். நிறைய எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக எடுத்தாலே போதும். இதை வச்சு நம்ம நிறைய பாத்திரங்களை கழுவ முடியும். இந்த பயோ என்சைம்க்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டுன்றது எதுவுமே கிடையாது. நம்ம வந்து எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். இன்னும் நாளாக நாளாக பார்த்திங்கன்னா இதோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெயில் படாத இடத்துல வைக்கணும். அதே மாதிரி காற்று போகாமல் வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ம் இந்த தட்டை வந்து நம்ம இன்றைக்கி கழுவி காட்டலாம். இதை வந்து தண்ணியில் லேசாக அலசிக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த புளி பயோ enzyme வந்து லைட்டாக தொட்டுட்டு நம்ம வந்து இது கழுவலாம். நல்லா கழுவியாச்சு. ஒருவேளை உங்களுக்கு எண்ணெய் பசை அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சிட்ரஸ் bio enzyme யூஸ் பண்ணிங்க அப்படின்னா எண்ணெய் பசை எல்லாமே போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைன் கொடுக்கும். நம்ம எந்த விதமான கெமிக்கல்ஸுமே இல்லாமல் இந்த bio enzyme வச்சு நம்ம வந்து நம்மளோட பித்தளை பாத்திரம், copper பாத்திரத்தில் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். அதேமாதிரி இந்த ஷைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு அப்படியே இருக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுக்க தேவையில்ல, லேசாக தேய்ச்சோம்னாலே போதும். ஒரு சில டைம் வந்து கரை வந்து ஒட்டிட்டு போகலை அப்படின்னா கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சிங்க அப்படின்னா கரை வந்து நல்லாவே வந்து போயிடும். இப்போ பாருங்கள், தட்டை வந்து நல்லா கழுவி முடிச்சிட்டோம். இப்போ வந்து தண்ணியில் வந்து நான் அலசி காட்டுறேன். இப்போ பாருங்கள், தட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு இருந்தப்போ பார்த்தீங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஷைனிங்காக இருக்குது. நானே எதிர்பார்க்கல புளி பயோ enzyme வந்து நம்ம பண்ணுறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமு. எனக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ பாருங்கள், பிளேட் வந்து நல்லாவே வந்து க்ளீனாக நல்லா ஷைன் ஆகிடுச்சு. அதேமாதிரி பேக் சைடுமே வந்து நல்லா ஷைன் ஆகிடுக்கு. இதோட முன்னாடி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த பிக்சர் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா தொடச்சிட்டு இப்போ காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. புளி பயோ enzyme எப்படி பண்ணுறதுன்ற வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.